அண்டம் அனைத்தையும் வெண்ணங்கே ஆண்ட சூரபத்மனையும் மண்ணுக்குள் மண்ணாய் தாரகனை மாயன் சிம்ம முகத்தானையும் தண்டித்தவனும் நீயன்றோ தண்டித்தவனும் நீயன்றோ. தமியேன் மனதில் புகுந்திங்கே ஒண்டிக் கிடக்கும் கவலையெனும் ஒருவனக் கொல்லுதலாகாதோ ஒருவனக் கொல்லுதலாகாதோ. அண்டம் அனைத்தையும் வெண்ணங்கே ஆண்ட சூரபத்மனையும் மண்ணுக்குள் மண்ணாய் தாரகனை மாயன் சிம்ம முகத்தானையும் தண்டித்தவனும் நீயன்றோ தண்டித்தவனும் நீயன்றோ. தமியேன் மனதில் புகுந்திங்கே ஒண்டிக் கிடக்கும் கவலையெனும் ஒருவனக் கொல்லுதலாகாதோ ஒருவனக் கொல்லுதலாகாதோ. அண்டம் அனைத்தையும் வெண்ணங்கே ஆண்ட சூரபத்மனையும் மண்ணுக்குள் மண்ணாய் தாரகனை மாயன் சிம்ம முகத்தானையும் தண்டித்தவனும் நீயன்றோ தண்டித்தவனும் நீயன்றோ. தமியேன் மனதில் புகுந்திங்கே ஒண்டிக் கிடக்கும் கவலையெனும் ஒருவனக் கொல்லுதலாகாதோ ஒருவனக் கொல்லுதலாகாதோ.